விடுதலை புலிகளுடைய தொழில்நுட்பம் அவரிடம் இருந்த அந்த பொருண்மைய யாழ்ப்பாணத்திலே புரியாணி கடைகளும் சாப்பாட்டு கடைகளும் திறக்கப்படுகிறது.
உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் இந்த நாடாளுமன்ற அமர்வு நடந்து கொண்டு இருக்குது. இதுல பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வந்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி பல்வேறுபட்ட விடயங்களை பேசி இருக்கின்றார். இது பற்றி பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரமில்லாமல் அடுத்ததாக அமைச்சரவை பேச்சாளராக இருக்கக்கூடிய நலிந்த ஜயதிஸ்ஸ ராமநாதன் அர்ச்சுனா மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அந்த குற்றச்சாட்டிற்கு ராமநாதன் அர்ச்சுனா வந்து பதிலளித்திருக்கின்றார். இதற்கு சபாநாயகர் இவர் மீது வந்து சட்ட நடவடிக்கை எடுப்பார் அப்படி என்று சொல்லியும் ஒரு பேச்சு போய்கொண்டிருக்குது. இது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அடுத்ததா வந்து சூட்சுமமான முறையில இந்தியாவில இருந்து ஒரு போதைப் பொருளை இலங்கைக்குள்ள கடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அவர்கள் எப்படி அதை கடத்தி கொண்டு வந்திருக்கிறோம், இலங்கை இலங்கையினர் வந்து எப்படி அதை வந்து பிடித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி இது சம்பந்தமாக பார்க்க இருக்கிறோம். அடுத்த விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்ப வந்து இந்த முஸ்லிம்களினுடைய அந்த நோன்பு நடந்து கொண்டிருக்கிறது தானே, இந்த நோன்பு பெருநாள். அப்படி இந்த நோன்பு பெருநாள் நடக்கையில இலங்கையில ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல்ல இந்த நோன்புக்கு போகக்கூடிய ஒருவர் வந்து அங்க இருந்து தனக்கு அந்த பேரீச்சம்பழ பொதி தரையில்லை என்று சொல்லி ஒரு தகராறுல ஈடுபட்டிருக்கார். அது சம்பந்தமான விவரங்களை எல்லாம் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இதுதான் முதல் தடவையா அங்க சேனலுக்கு வாரீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் இதுக்கு பிறகு கதைக்கக்கூடிய விடயங்களையும் நீங்கள் கேட்கலாம் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து காணொலிக்குள்ள போவோம். இன்னைக்கு நாங்கள் முதலாவதாக பார்க்கக்கூடிய அந்த விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்தியாவில இருந்து ஒரு முப்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு கணவரும் இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மனைவியும் வந்து, அதாவது ஒரு தம்பதியினர் வந்து சூட்சுமமான முறையில இலங்கைக்கு குஷ் போதைப் பொருளை வந்து கடத்தி கொண்டு வந்திருக்கின்றார்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துல இருந்து. இதை வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துல வைத்து இலங்கை அதிகாரிகள் வந்து கைப்பற்றி இருக்கின்றார்கள். இது ஒரு மிகவும் ஒரு சூட்சுமமான முறையில வந்து இது அப்படியே கொண்டு வந்திருக்கிறோம் உள்ளுக்குள்ள. எப்படி என்று கேட்டால், இவர்கள் இரண்டு பேரும் வந்து இந்தியாவில இருந்து இலங்கைக்கு வந்திருக்கணும். அஹ் அப்படி விரைக்குள்ள வந்து இவர்கள் ஒரு இந்த குஷ் போதைப் பொருள் என்கின்ற இரண்டு கிலோ நானூறு கிராம் இருக்கக்கூடிய அவ்வளவு மதிப்பு இருக்கக்கூடிய அந்த ஒரு போதைப் பொருளை தான் கடத்தி இருக்கின்றார்கள். அதாவது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த தம்பதியினர்கள் வந்து துபாய்க்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து ஒரு வணிக நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் என்று சொல்லி ஒரு ஆரம்ப கட்ட விசாரணைகள்ல சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் இவர்கள் இந்த கடத்தி வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு கிலோ நானூறு கிராம் இருக்கக்கூடிய இந்த குஷ் எனப்படுகின்ற போதைப் பொருள் வந்து ஒரு பொலித்தீன் தாள்ல அதோட வாசனை வெளியே வராத மாதிரி அடைக்கப்பட்டு, அதுக்கு பிறகு அது ஒரு மரப்பெட்டியில வச்சு அடைச்சு, அதுக்கு மேல துணியால மூடி, அதுக்கு மேல இந்த கற்பூர பொடியை பூசி ஒரு போதைப் பொருளை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நாய்களையும் வந்து இவர்கள் தவறா வழி நடத்தி இருக்கணும். என்று சொல்லி சொன்னால், அந்த போதைப் பொருளினுடைய மனம் வந்து வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக நாய்களை, அதாவது மோப்ப நாய்களை தவறா வழி நடத்துறதுக்காக அதுக்கு மேல இந்த கற்பூர பொடியையும் பூசி இருக்கணுமா. இந்த போதைப் பொருள் பொட்டலங்களை இவர்கள் வந்து ரெண்டு சூட்கேஸ்ல கொண்டு வந்திருக்கணும். இந்த ரெண்டு சூட்கேஸ்ன்ற ரெண்டு பக்கத்துலயும் வந்து நல்லா கம்ம கம்மால ஒட்டி அதுக்கு பிறகு வந்து அதுல ஆணி அடிச்சு அப்படி கொண்டு வந்திருக்கிறோம். இதனால வந்து அது சூட்கேஸ்ல இருந்ததையே கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கின்றது. இப்படி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் வந்து தாய்லாந்துல இருந்துதான் நேற்றைய தினம் இரவு பதினொன்று பத்துக்கு தாய்லாந்தினுடைய பேங்காக்ல இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலமாக தான் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி வந்த நேரத்துல தான் சுங்க அதிகாரிகளால இவர்கள் இப்படி சோதனையிடப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறோம். கைது செய்யப்பட்ட இந்த ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரையும் அந்த போதைப் பொருளையும் மேலதிக விசாரணைகளுக்காக இந்த கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படி வந்தவர்களை வந்து கையும் களவுமா பிடித்து அவர்கள் மேலான அந்த சட்ட நடவடிக்கை எல்லாம் இனி தொடரப்படும் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அடுத்ததான் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு நடந்து கொண்டிருக்கிறது தானே. இந்த நாடாளுமன்ற அமர்வுல வந்து அமைச்சரவை ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மனித உரிமை சட்டத்தரணி சுவஸ்திகா அருள்லிங்கத்திற்கு எதிராக பாலியல் ரீதியாக ஒரு இழிவான கருத்துக்களை ராமநாதன் அர்ச்சுனா சபையில தெரிவிச்சிருக்கிறதாகவும், இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனா மேல சபாநாயகர் நடவடிக்கை, அதாவது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ஒரு சிறப்புரிமையை பயன்படுத்தி பல்வேறுபட்ட விடயங்களை அவர் வந்து தெரிவித்துக் கொண்டு வருகின்றார். இப்படியான நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் நடவடிக்கை, அதாவது சட்ட நடவடிக்கை ராமநாதன் அர்ச்சுனா மேலே எடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும் அவர் சொல்லி இருந்தவர். இதற்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து தன் தரப்பு நியாயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். தான் வந்து ஒரு சில விடயங்கள் எல்லாம் பாராளுமன்றத்துல கதைத்தது வந்து உண்மைதான். ஏனென்று சொல்லி சொன்னால் அது அதெல்லாம் வந்து ஒரு சமூக பிறழ்வான நடத்தைகளா இருந்தது. எங்களுடைய சமூகம் ஒரு நல்வழியில போறதுக்காக நான் அவ்வாறான கருத்துக்களை கதைத்திருந்தேன். ஆனால் நான் அருள் சுவஸ்திகா அருள்லிங்கத்துக்கு எதிராக எந்த விதமான ஒரு கருத்துக்களையும் வந்து நான் பயன்படுத்த இல்லை, பாராளுமன்றத்துல நான் பேசவே இல்லை. சில சமயங்கள்ல இது வேறு யாராவது பேசி இருக்கலாம், இவர்கள் தவறாக நான் பேசினேன் என்று சொல்லி நினைத்து கொள்ளலாம் அப்படி என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார். உண்மையில நான் சுவஸ்திகா அருள்லிங்கத்துக்கு எதிராக அப்படி எந்த ஒரு கருத்துக்களையும் ஒரு ஒரு நாளுமே நான் முன்வைக்க இல்லை அப்படி என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கால பார்த்தால் அவர் வந்து அந்த அமைச்சர் வந்து நலிந்த ஜயதிஸ்ஸ வந்து இவ்வாறான ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். இது அடியோடு மறுத்திருக்கிறார் ராமநாதன் அர்ச்சுனா. அடுத்ததான் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இது களுத்துறை பகுதியில தான் நடந்திருக்குது. பேரீச்சம்பழத்துக்காக வந்து ஒரு சண்டை. இதுக்கெல்லாமாடா சண்டை பிடிப்பீங்கன்னு சொல்லி கேட்டா இதுக்காகத்தான் சண்டை நடந்திருக்குது. களுத்துறை கட்டு குருந்தவில இருக்கக்கூடிய மொஹுதீன் ஜும்மா பள்ளிவாசல்ல தான் நடந்திருக்குது. பேரிச்சம்பழ பொதியை தனக்கு வழங்காதது சம்பந்தமாக அவர் மௌலவியோட வாக்குவாதத்துல ஈடுபட்டதாகவும் அதுக்கு பின்னர் அந்த மௌலவியை தாக்கி இருக்கின்றதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்கு இலக்காக இருக்கக்கூடிய அந்த மௌலவி களுத்துறையில் இருக்கக்கூடிய நாகொட போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உள்நோயாளியாக இப்ப சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த சந்தேக நபர் களுத்துறை கட்டுக்குருந்த பகுதியில வசிப்பவர் அப்படி என்று சொல்லியும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாகவும், ஆனால் அவர் இப்ப வந்து அந்த இடத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார் என்று சொல்ல போலீசார் வந்து கைது செய்வினம் என்று சொல்லி அவர் இந்த இடத்தை விட்டு வெளியேறி இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுகின்றது. அடுத்ததா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பொது பட்டமளிப்பு விழா நாளையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் நான்கு தினங்கள் நடைபெறவிருக்கின்றது. அதாவது புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நான்கு தினங்கள் வந்து நடைபெற இருக்கின்றது. இதுக்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வந்து அப்படி ஒரு தயாராகி கொண்டிருக்கிறதையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்ப அந்த பட்டம் எடுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் வந்து தங்களுக்கான தயார்படுத்தல்களை அவ்வளவு தூரம் மேற்கொள்ளி அவ்வளவு சந்தோஷமா தங்களுடைய பட்டங்களை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்ததாக வந்து அதாவது பட்டங்களை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களையும் இந்த நேரத்துல நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அடுத்ததாக தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் பேசி இருக்கக்கூடிய அந்த விடயங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது இவர் வந்து சொல்லி இருக்கிறார், பல்வேறுபட்ட விடயங்களை சொல்லி இருக்கிறார். அதுல குறிப்பா ஒன்று ரெண்டு விடயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய இந்த காங்கேசன் துறையில இருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலை பற்றி பேசி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் ஆனையிறவு உப்பளத்தை பற்றி பேசி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த வடக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றதாகவும் அது பற்றி பேசி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் விடுதலை புலிகளினுடைய காலத்தில் இயங்கிய அந்த ஓட்டு தொழிற்சாலை அவ்வளவு தூரம் தரமான உற்பத்தி பொருட்களை தரமான தொழில்நுட்பத்துடன் இயங்கியதாகவும் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து சொல்லியிருக்கார். அது தொடர்பாக இப்ப காணொலி ஒன்றின் மூலமாக பார்க்கலாம்.
விவசாயத்துறையினுடைய வளர்ச்சிகள் வித்தியாசமான தொழில்நுட்பங்களோடு வளர்ந்து வருகிற பொழுது இலங்கையிலே விவசாயத்துறை என்பது மெல்ல மெல்ல படிப்படியாக வீழ்ச்சி கண்டிருக்கிறது. இலங்கையினுடைய கைத்தொழில் துறை என்பது கூட எரிபொருட்களுக்கான மசகு எண்ணெயை இறக்குமதி செய்து சுத்திகரித்து ஒரு காலத்திலே ஏற்றுமதி செய்து அதன் மூலம் வருமானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு நாடு. அதே நேரம் ஆடை தொழிற்சாலைகளுக்கான துணிகளை இறக்குமதி செய்து தைத்த ஆடைகளை ஏற்றுமதி செய்து அதன் மூலமாக தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டிக்கொண்ட ஒரு நாடு. ஆனால் இந்த துறைகள் எல்லாம் இன்று இலங்கையிலே மெல்ல மெல்ல வீழ்ச்சியின் போக்கிலேயே காணப்படுகின்றது. இலங்கையினுடைய கைத்தொழில்துறை ஒரு பாரிய வளர்ச்சியை காணவில்லை என்கிற எண்ணமும் சிந்தனையும் இன்று உலக நாடுகளிலும் உண்டு, இலங்கையிலும் உண்டு. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே இருந்த பல தொழிற்சாலைகள் இயங்காமல் முடக்கப்பட்டிருக்கின்றன, திட்டமிட்டு முடக்கப்பட்டிருக்கின்றன. யுத்தம் முடிந்த பிற்பாடு இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இந்த நாட்டில் பொறுப்படுத்த பொழுது சொன்னார், நான் பதிமூன்று பிளஸை தாண்டி இந்த நாட்டுக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகிறேன் என்று. ஆனால் அவர் தீர்வையும் கொடுக்கவில்லை. அவருடைய காலத்தில் அழிந்து போன கைத்தொழில் துறைகளையோ பொருளாதார முன்னேற்றங்களையோ ஏற்படுத்த முனையவில்லை. உதாரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்த காங்கேசந்துறை சீமேந்து தொழிற்சாலை என்பது இன்றைக்கும் மூடப்பட்டு அந்த இடத்துல இருந்த இரும்புகள் கூட களவாடப்பட்டு வெறும் சீமேந்து அடி அத்திவாரங்கள் மட்டும் உண்டு. ஆனால் இன்று அந்த இடத்திலே ஒரு சீமேந்து தொழிற்சாலை உருவாக்கக்கூடிய வசதிகள் இதுவரை ஏற்படுத்தப்படவில்லை. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை என்பது ஒரு காலத்திலே ஆசியாவிலே பெயர் பெற்றிருந்த ஒரு தொழிற்சாலை. இன்று அந்த இடத்திலே ஒரு தொழில் பேட்டையை உருவாக்குவதாக இந்த அரசாங்கம் குறிப்பிட்டு இருக்கிறது, வரவேற்கத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே நாங்கள் அரசோடு நாங்கள் சில நடவடிக்கைகள் இணைந்து போன காலத்தில் இந்த பேரணியை கிளிநொச்சியிலே நாங்கள் முன்வைத்திருந்தோம். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பரந்தனிலே ஒரு கைத்தொழில் பேட்டை அச்சுவேலியை போல உருவாக்கப்பட வேண்டும், அதற்கான காரணங்களை முன்வைத்திருந்தோம். மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணத்தில் இருந்து புகையிரதம் மூலமும் போக்குவரத்து பேருந்துகள் மூலமும் அந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரு இடம். ஆகவே ஒரு குறைந்தது இருபது நிறுவனங்களை உள்வாங்கி ஆயிரம் பேருக்கு குறையாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு தொழிற்பேட்டைக்கான கருத்திட்டத்தை கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் சமர்ப்பித்தும் இருந்தேன். ஆனால் இதுவரை எந்த முன்னேற்றமும் நடைபெறவில்லை. அதற்கு பிற்பாடு கூட இப்பொழுதும் நடந்த அண்மைய கூட்டங்களில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். நான் இங்கே கைத்தொழில் அமைச்சர் கௌரவ சுனில் ஹந்துன்னெத்தி அவர்கள் இருப்பதால் நான் குறிப்பிடுகிறேன். நீங்கள் முதலிலே வடக்கிலே கிழக்கிலே இருக்கின்ற தொழில் அழிந்து போன கைத்தொழிற்சாலைகளுக்குரிய ஒரு கருத்திட்டத்தை எடுங்கள் கையிலே. அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களாக எங்களுடைய கையிலே ஒரு சீமெந்து தொழிற்சாலை இயக்குவதற்கான கருத்திட்டம் என்ன, எத்தனை ஏக்கர் காணி, எவ்வளவு அதுக்கான பணம் வேண்டும், இதற்கான மூலப்பொருட்கள் எங்கிருந்து எடுப்பது என்ற விடயம் உங்களோட கைக்கு வர வேண்டும். நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து இதுவரையும் பல்வேறுபட்ட முயற்சிகளை தனிப்பட்ட ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் மேற்கொண்டிருந்தேன். ஆனால் அது வெற்றி பெறவில்லை. அதே போல ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை அன்று இங்கு அமைச்சர் அவர்கள் சொன்னார், இப்பொழுது மெல்ல ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுவதாக. நான் நினைக்கிறேன் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அவர்கள் விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே அந்த தொழிற்சாலை மிக திறமாக இயங்கி இருந்தது. அந்த அந்த உற்பத்தி செய்யப்பட்ட ஓடுகள் இப்பொழுதும் நீங்கள் பரவலாக பல இடங்களிலே பார்க்க முடியும். அந்த தமிழீழம் என்று பொறிக்கப்பட்ட ஓட்டு உற்பத்தி, அந்த உற்பத்தியினுடைய ஓட்டினுடைய தரம் எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் இப்பொழுதும் பார்க்கலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
அந்த விடுதலை புலிகளுடைய தொழில்நுட்பம், அவரிடம் இருந்த அந்த பொருண்மைய அறிவு மிகப்பெரிய அளவிலே பயன்படுத்தப்பட்டது. மிக முக்கியமாக ஓட்டு தொழிற்சாலை அவ்வாறு போயிருக்கிறது. அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழைச்சேனை காகித தொழிற்சாலை மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார். நெதர்லாந்தில் இருந்து ஒரு குழு வரவழைக்கப்பட்டு அந்த காகித தொழிற்சாலை இயக்குவதற்கான மூவாயிரம் மில்லியன் ரூபாக்களை உடனடியாக முதலீடு செய்வதற்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட காலத்திலே அந்த அமைப்பு முன்வந்திருந்தது. ஆனால் அப்பொழுது இருந்த அரசாங்கமும் அரசாங்கத்திலே இருந்த சிலரும் அதனை தடுத்து விட்டார்கள். அதனால் கௌரவ மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன், ஸ்ரீநேசன் போன்றோருடைய முயற்சி கைவிடப்பட்டது. நான் உங்களிடம் இதனை ஒப்படைக்கிறேன். காரணம், இவ்வாறான ஒரு காகித தொழிற்சாலையிலே மாற்று திட்டம் இல்லை, ஓட்டு தொழிற்சாலை இயங்க முடியவில்லை, இன்று உப்பளங்கள் இயங்க முடியவில்லை, பரந்தன் தொழிற்சாலை இருக்கிறது அப்படியே, காங்கேசன்துறை தொழிற்சாலை இயங்க முடியவில்லை. எவ்வாறு இளைஞர்களுக்கு வேலை வழங்க முடியும்? இளைஞர்கள் எவ்வாறு இந்த நாட்டிலே விருப்பத்தோடு இருப்பார்கள்? யாருக்கு வேலை வழங்குவதற்கான தொழிற்துறை என்ன? இளைஞர்கள் குறிப்பாக இப்பொழுது கிளிநொச்சியிலே மாகா விடியல் என்கிற இரண்டு ஆடை உற்பத்தி தொழிற்சாலைகள் இயங்குவதால் காலையிலே கொஞ்சம் பேர் வேலைக்கு சென்று வருகிறார்கள். அதிலும் மெல்ல மெல்ல ஆட்குறைப்புகள் நடைபெறுவதாக அறிகிறேன். காரணம், அவர்களுக்கான ஓர்டர்ஸ், அவர்களுக்கான விருப்ப தேர்வுகள் குறைந்திருப்பதன் காரணமாக அந்த உற்பத்தி குறைவதனால் வேலையாட்களுக்கான நேரங்களும் குறைந்து கொண்டு செல்கிறது. ஆகவே இது அந்த இடத்துல இருக்கின்ற தொழில் துறைகளை பின்னுக்கு தள்ளி கொண்டு செல்கிறது. குறிப்பாக இன்று நீங்கள் பார்த்தால் நாட்டிலே யாழ்ப்பாணத்திலே புரியாணி கடைகளும் சாப்பாட்டு கடைகளும் திறக்கப்படுகிறது சுற்றுலா பயணிகளை நோக்கி.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஆனால் அதே அதே ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் சுற்றுலா பயணிகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு புரியாணி கடை திறக்கப்படுகிறதே தவிர அந்த யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற, மட்டக்களப்பு மண்ணிலே இருக்கின்ற, திருகோணமலை மண்ணிலே இருக்கின்ற, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கான வேலைக்கான களம் எங்கே திறக்கப்பட்டிருக்கிறது? சாப்பாட்டு கடைகளை திறப்பதால் வேலை கிடைக்குமா? இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் அமைக்கப்படுமா? அந்த அமைக்கப்பட்டால் அதனால் வரக்கூடிய லாபம் என்ன? அதற்கான வேலை திட்டங்கள் எந்த அளவில் இருக்கின்றன? இந்தியாவும் இலங்கைக்கும் இடையிலே, தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் ராமாயண காலத்தில் இருக்கின்ற அந்த பாலத்தினுடைய செயல்பாட்டை முன்னெடுக்கிறோம் என்று பேசப்பட்டதை தவிர இன்று வரை அது பேசாமல் இருக்கிறது. அதானி குடும்பம் கொண்டு வந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லது அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். தாங்கள் கௌரவமாக பின்வாங்குகிறோம் என்று சொல்கிறார்கள். அப்ப உற்பத்திகள், தொழில்துறைகள், மக்களுக்கான வேலைவாய்ப்பு களங்கள், வேலைவாய்ப்புக்கான தளங்கள் தள்ளி தள்ளி செல்கின்றன.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நான் முடிக்கிறேன் முடிக்கிறேன் நான் இந்த அரசாங்கம் மீதோ அல்லது அமைச்சர்கள் மீதோ குற்றம் கூறுவதில் நோக்கம். கடந்த காலங்களில் இவை சரியாக கையாளப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு ஒரு அதிபராக ஆசிரியராக நான் சொல்லுகிறேன், ஒரு ஐந்து ஆண்டுகள் நீங்கள் செய்கின்ற ஆட்சிதான் அடுத்த ஆண்டுகளிலே நாட்டினுடைய வளர்ச்சியை படம் போட்டு காட்டும். ஒரு பாடசாலையிலே ஆசிரியருடைய ஐந்தாண்டு திட்டம் ஒரு பாடசாலையின் முன்னேற்றத்தை காட்டுவது போல ஐந்து ஆண்டுகள் செய்யப்படுகின்ற ஆட்சி அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லும். அதே போல உங்களுடைய ஆட்சி காலம் இந்த ஐந்து ஆண்டுகள் எவ்வாறு முன்னேற்றத்தை தரப்போகிறது, அதற்காக எங்களாலான முயற்சிகளை ஒத்துழைப்புகளையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். தயவு செய்து இந்த தொழிற்சாலைகளுடைய தொடர்பிலே அதிகமான கவனம் செலுத்துங்கள் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்கிறேன்.
ஆக இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் இவ்வாறான விடயங்களை பற்றி பார்த்திருக்கிறோம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது தொடர்பாக மாத்திரமின்றி நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்பாகவும் கதைப்போம். நன்றி உறவுகளை.